tubetamil வணக்கம். இப்பொழுது சிரியாவை கைப்பற்றி அதிகாரத்தில் கொண்டு வர இருக்கின்ற முக்கியமான ஆயுததாரிகள் குழுவினுடைய தலைவர் ஹயத் தஹ்ரிர் அல் ஜாம் அமைப்பினுடைய தலைவர் அபு முகமட் அல் ஜவானி யார்? இதுதான் முக்கியம். ஒரு நாட்டையே கைப்பற்றி வல்லரசுகளை விரட்டியடித்து அதிகார கட்டிலை நெருங்கி கொண்டிருக்கின்ற இவர் அமெரிக்காவினால் தேடப்படுகின்ற ஒருவர். இவருடைய தலைக்கு அமெரிக்கா விதித்திருக்கின்ற பழைய பணம் 10 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இவர் அல்கொய்டா அமைப்பு, IS அமைப்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையவராக இருந்தவர். 2003ஆம் ஆண்டு அமெரிக்க படைகள் ஈராக்கில் இறங்கிய பொழுது ஈராக்கில் அவர்களுக்கு எதிராக போர் புரிவதற்காக பேருந்து வண்டியில் தன்னுடைய சகாக்களை ஏற்றிக்கொண்டு ஈராக்கிற்குள் நுழைந்த ஒருவராகும். பழைய IS அமைப்பினுடைய தலைவர் அபுபக்கர் அல் பக்காடியினுடைய தொடர்புடைய ஒருவர் இதன் பின்னர் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடியில் இருந்து 2011ஆம் ஆண்டு விடுதலையாகி வெளியே வந்தவர். அத்தருணம் அபுபக்கர் அல் பக்காடியினுடைய பெருந்தொகையான டாலர் பணத்தை சூட்கேஸ்களில் அடைந்தபடி சிரியாவிற்குள் வந்து இறங்கியவர் என்பது இவருடைய வரலாறு. அன்று எப்படி, அதாவது 2014ஆம் ஆண்டு ஈராக்கின் மசூல் நகரத்தை, ஈராக்கினுடைய இரண்டாவது பெரிய நகரம், அதை IS அமைப்பு ஒரு சிறிய எதிர்ப்பு கூட இல்லாமல் இலகுவாக கைப்பற்றிய பொழுது என்ன நடைபெற்றதோ அது போன்ற ஒரு தொழில்நுட்பம் தான் இப்பொழுது அலிப்போ நகரம் விழுந்திருப்பதற்கான காரணம். 2-3 மில்லியன் வரை மக்கள் இருக்கின்ற இந்த நகரத்தை கைப்பற்றிய இவர் மிக பயங்கரமானவர் என்று இவர் குறித்த வர்ணனைகள் இருந்தாலும் தாடி வளர்த்து ஏறத்தாழ பின்லேடன் போன்ற தோற்றத்தை கொண்ட இவர் செப்டம்பர் 11, 2011ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நடத்தப்பட்ட இரட்டை கோபுர தாக்குதல் சரியா தவறா என்பதற்கு அது பற்றி இவர் எதுவும் கூறாமல் அது ஒரு பொய் கற்பனை கதை என்றும் அதற்கு அல்கொய்டா பொறுப்பில்லை என்றும் அமெரிக்க ஊடகங்களுக்கு பேட்டியளித்திருந்தவர். இவரை பொறுத்தவரையில் மிக கடுமையான தண்டனைகளை வழங்குவார், சிறுபான்மையினரை மதிக்க மாட்டார் என்ற கருத்துக்கள் பரவினாலும் கூட அவர் தன்னுடைய பேட்டியிலே சிறுபான்மை மக்கள் மதிக்கப்படுவார்கள், சிறுபான்மை மதங்கள் மதிக்கப்படும் என்றுதான் கூறுகின்றார். ஆனால் கடுமையான மத சிந்தனை உடைய இவர் கலீபாவினுடைய மத சிந்தனைகளை கொண்டவராக இருக்கின்றார். இதனால் இவர் கடும்போக்குவாதத்தை கடைபிடிப்பார். எப்படி ஆப்கானிஸ்தானில் நாம் எதுவும் செய்ய மாட்டோம், பெண்களுக்கான உரிமைகளை வழங்குவோம், நாட்டை நவீன முறையில் கொண்டு செல்லுவோம் என்று தலபான்கள் கூறியதும் அதன் பின்னர் அவர்கள் தங்களுடைய சட்டங்களை கொண்டு வந்தது போன்ற ஒரு சூழ்நிலையே இருக்கும் என்றும் இப்பொழுது இவர் கூறுவது பொய்யாக இருக்கலாம் என்றும் அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் இந்த தகவல்கள் அனைத்தும் வெளியாகி இருக்கின்றன அமெரிக்காவில் இருந்து.
கடந்த 24 மணி நேரங்களாக நடைபெற்ற மோதலில் சிரியாவினுடைய இரண்டாவது பெரிய நகரமாகிய ஹோம்ஸ் நகரமும் விழுந்துவிட்டது. சிரிய படைகள் தங்களுடைய ஆயுதங்களுடன் அங்கிருந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள். நகரம் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. நகரத்தை கைப்பற்றிய இவர்கள் அடாவடித்தனங்கள் செய்வார்களா என்றால் அலிப்போ நகரத்தில் மூடப்பட்ட கடைகளையெல்லாம் உடனடியாக திறந்து மிகவும் தாழ்மையாகவும் கீழ்ப்படிவுடனும் அவர்கள் நடக்கின்றார்கள் என்று அங்கிருக்கும் மக்கள் தகவல் தருகின்றார்கள். ஆனால் இவர்களுடைய இலக்கு சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றுவது. டமாஸ்கஸில் இப்பொழுது பெரும் பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்று தெரியாமல், யார் இதற்கு தலைமை தாங்கி மக்களை கொண்டு நடத்தப் போகின்றார்கள் என்பது தெரியாத ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுகின்றது. 1971 இருந்து சிரியாவிற்கு தலைமை தாங்கிய பசார் அல் ஆசாட் எங்கே என்றால் அவர் டமாஸ்கஸில் தான் இருக்கின்றார் என்று கூறினாலும் உண்மையாக அவர் டமாஸ்கஸில் இல்லை என்று CNN தெரிவிக்கின்றது. ஏற்கனவே அவர் ஈரானில் இருக்கின்றார் என்றும் கூறப்பட்டது. ஈரானை பொறுத்தவரையில் இந்த போரை தொடர முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது. இந்த படைகளுடன் மோதினால் ஈரான் தன்னுடைய முழு பலத்தையும் இழந்துவிடும். அதன் பின்னர் இஸ்ரேல் தாக்குமாக இருந்தால் எதிர்ப்பதற்கு ஈரானிடம் பலம் இல்லாமல் போய்விடும். ஆயுததாரிகள் கடும் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். சிறைச்சாலைகளை கைப்பற்றி அங்கிருப்பவர்களை விடுதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஹயத் தக்டிர் அல் ஜாம் இப்பொழுது மூன்றாவது பெரிய நகரத்தையும் கைப்பற்றியதன் பின்னர் டமாஸ்கஸ் நகரம் இப்பொழுது சுற்றி வளைக்கப்பட்டு விட்டது. டமாஸ்கஸ் நகரத்தில் இருந்து போரை நடத்துவதற்கு சிரிய படைகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. டமாஸ்கஸ் விரைவாக விழுந்து விடுமா இல்லையா என்பது கேள்வி. ஏனென்றால் ஆசாட் சரியான முறையில் இதற்கு தலைமை தாங்காவிட்டால் டமாஸ்கஸ் போரை கொண்டு நடத்த முடியாது. டமாஸ்கஸ் நகரத்திற்குள் நுழைகின்ற பாதைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. கடைகள் மூடப்பட்டு விட்டன. தானியங்கி இயந்திரங்களில் பணம் எடுக்கின்ற இடங்களில் இருந்தெல்லாம் பணம் உடனடியாக எடுத்து அரசினால் கொண்டு செல்லப்படுகின்றது. இல்லையேல் அவற்றை உடைத்து திருடி விடுவார்கள் என்பதனால் இந்த வேலைகள் நடைபெறுகின்றன. ஹயத் தக்டிர் அல் ஜாம் படையினருடன் மோதாமல் குர்டிஸ்தானியர்கள் கூட தவிர்த்து பின்வாங்கி அடுத்த பக்கத்தால் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ரஷ்யா, ஈரான், துருக்கி ஓர் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்றும் மேலும் 5 அரபு நாடுகள் இணைந்து உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தமும் அமைதியும் வேண்டும் என்று கோரியிருக்கின்றார்கள். ஏனென்றால் யுத்த நிறுத்தமும் அமைதியும் இல்லையாக இருந்தால் இங்கு நடைபெறுகின்ற காட்டு தர்பார் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும். இது சாதாரண சம்பவம் அல்ல, சுனாமி வெள்ளம் போல நடைபெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. சுனாமி எங்கு போவது என்பதை மற்றவர்கள் தீர்மானிப்பதில்லை, சுனாமி தான் தீர்மானிக்கின்றது. அதுதான் இங்கிருக்கும் பிரச்சனை ஆகும். எல்லாமே மூடப்பட்ட நிலையில் உலக நாடுகளில் தலைப்பு செய்தியாக இப்பொழுது சிரியாவே காணப்படுகின்றது. சிரியாவின் அடுத்த கட்டம் என்ன? சிரியா என்பது பிரச்சனை அல்ல, அது ஏற்கனவே தகர்ந்து போன ஒரு நாடு.
லெபனானினுடைய எல்லை பகுதியையும் கைப்பற்றி இருக்கின்ற காரணத்தினால் ஹோம்ஸ் நகரம் லெபனானின் எல்லையோடு இருக்கின்றது. எனவே லெபனானினுடைய தலைவிதி என்ன, அடுத்து ஈரானினுடைய தலைவிதி என்ன, ஈராக்கிற்கு என்ன நடைபெறப் போகின்றது, காசாவில் என்ன நடைபெறப் போகின்றது எல்லாம் அடுத்தடுத்த மணி நேரங்களில் பல பல அதிர்ச்சி செய்திகளாக மலர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் உலக செய்திகள் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.